திருப்பதி ஏழுமலை வெங்கடேசா திரைப்படத்தில் வெங்கடேசா கதாபாத்திரத்தில் நடிகர் பிரபு அவர்கள். ராகினி கதாபாத்திரத்தில் பிரபுவின் மனைவியாக நடிகை ரோஜா அவர்கள். ஏழுமலை கதாபாத்திரத்தில் நடிகர் எஸ்.வி. சேகர் ஐயா அவர்கள். பத்மினி கதாபாத்திரத்தில் எஸ்.வி. சேகரின் மனைவியாக நடிகை ஊர்வசி அவர்கள். திருப்பதி கதாபாத்திரத்தில் நடிகர் வடிவேலு ஐயா அவர்கள். லலிதா கதாபாத்திரத்தில் வடிவேலுவின் மனைவியாக நடிகை கோவை சரளா அம்மா அவர்கள். வாட்ச்மேன் நாச்சியப்பன் கதாபாத்திரத்தில் ஊர்வசி கோவை சரளாவின் அப்பாவாக நடிகர் வெண்ணிற ஆடைமூர்த்தி ஐயா அவர்கள். அலமேலு கதாபாத்திரத்தில் வெண்ணிற ஆடைமூர்த்தியின் மனைவியாக நடிகை பி.ஆர். வரலட்சுமி அம்மா அவர்கள். உடையப்பா கதாபாத்திரத்தில் நடிகர் மகேந்திரன் அவர்கள். விவேக் கதாபாத்திரத்தில் கெஸ்ட் ரோலில் மறைந்த நடிகர் விவேக் ஐயா அவர்கள். ரோஜாவின் அப்பாவாக நடிகர் வாகை சந்திரசேகர் ஐயா அவர்கள். அயன் பண்ணும் தொழிலாளியாக மறைந்த நடிகர் கோவை செந்திலையா அவர்கள். அல்போன்சா கதாபாத்திரத்தில் கெஸ்ட் ரோலில் நடிகை அல்போன்சா அவர்கள். அல்போன்சாவின் அடியாளாக நடிகர் வெங்கல்ராவ் ஐயா அவர்கள். இந்த படம் யாருக்கெல்லாம் பிடிக்குங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.